காலைதோறும் புதியவை. யாவரையும் நேசிப்போம். ஆகஸ்ட் 30. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே. நீதிமொழிகள் 3:29. நம் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கும் நம்முடைய அயலானுக்கு எவ்வித தீங்கோ நஷ்டமோ ஏற்படாத வண்ணம் நடந்து கொள்வது என்பது இன்றைய உலகில் நினைத்து கூட பார்க்க முடியாத காரியமாக காணப்படுகிறது. நன்றாக பழகிய நண்பர்களுக்கு துரோகம் இழைக்கின்ற உலகமாக காணப்படுகிறது. 1962ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி இந்தியாவின் வடகிழக்கு எல்லைப் பகுதியிலும் நேபாள், லடாக் பகுதியிலும் சீன படைகள் தாக்குதல் நடத்தின. அப்போதைய பிரதமரான நேருவுக்கு நெருங்கிய நண்பராக இருந்த சீன பிரதமர் சூ என் லாய் இந்தியா மீது படையெடுத்து தனக்கு துரோகம் இழைத்து விட்டதாக நேரு குற்றம் சாட்டினார். அவ்வாறு சீனா இந்தியா மீது படையெடுக்க என்ன காரணம்? சீனா திபெத் மீது படையெடுத்த போது அந்நாட்டின் 14வது தலாய் லாமா 9000 பேருடன் இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இந்திய பிரதமர் நேருவும் அவருக்கு ஆதரவு கரம் நீட்டினார். இதை விரும்பாத சீன அரசு இந்தியா மீது படையெடுத்தது. நண்பராக இருந்த ஒருவர் தன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக செயல்படுவதாக நினைத்தாலே அது எத்தகைய பேரழிவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பது மிக தெளிவாக விளங்குகிறது. இன்றைய உலகம் சுயநலம் மிகுந்ததாக மாறியிருப்பதினால் எந்த நேரமும் தனக்கோ மிக நெருங்கிய நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ மனிதன் ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ ஏற்படுத்துவது சாதாரணமாக நடக்கின்ற ஒரு நிகழ்வாக காணப்படுகிறது. ஆனால் வேதம் எப்படிப்பட்ட வாழ்வுக்கு நம்மை அழைக்கிறது? மற்றவர்களுக்கு தீங்கு செய்வது ஒரு புறம் இருக்க, அவ்வாறு நினைப்பதையே தவறு என்று வேதம் சுட்டி காட்டுகிறது. நம் மீது நம்பிக்கை வைக்கின்ற ஒருவருக்காக என்ன உதவி நம்மால் செய்ய முடியும்? முன்பெல்லாம் தமிழகத்தில் வீடுகளின் முன்புறம் திண்ணை போன்ற அமைப்பு இருக்கும். இரவு நேரங்களில் சிறிய அகல் விளக்கும் குடுவையில் தண்ணீரும் எம் மக்கள் வைப்பது வழக்கம். ஏனென்றால் முன்பின் அறியாதவர்கள், நெடுந்தூரம் பயணம் செய்கிறவர்கள் தங்கி ஓய்வெடுப்பதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. யாரென்று தெரியாத நபர்களுக்கு கூட உதவி செய்கின்ற மனப்பான்மை அவசியம் என்பதை இந்த காரியம் நமக்கு கற்றுத்தருகிறது. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் 3:27.
ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். இவ்வுலகில் உள்ளவர்களை நேசிக்கவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து நேசித்தது போல நாமும் நேசிப்போமா? நன்மை செய்வோமா? ஜெபம். ஆண்டவரே, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் நன்மைகள் செய்ய பலன் தாரும். ஆமேன்.